வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மத்திய அரசு நிறுவனமான கரும்பு வளர்ப்பு நிறுவனத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த நிறுவனம் வந்து கோயம்புத்தூரில் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது சுகர் கேன் ப்ரீடிங் இன்ஸ்டிடியூட். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுவன நிறுவனம். இந்த நிறுவனத்தில் ஆட்களை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சமீபத்தில் வெளியாகிருக்கு. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு கிடையாது. அவங்க கேட்டுள்ள தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். மாத சம்பளம் வந்து முப்பத்தி ஐந்தாயிரம் கன்சாலிடேட்டடாக, அதாவது தொகுப்பூதியமாக தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க என்ன வேலைவாய்ப்புன்னு பார்க்கலாம். எத்தனை காலியிடங்கள், விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, எப்படி விண்ணப்பிப்பது, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே இருக்குது, டவுன்லோட் பண்ணி எப்படி விண்ணப்பிப்பது, மற்ற அனைத்து விவரங்களை நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன். அதாவது ஐசிஏஆர் துறையில் வந்து சுகர் கேன் ப்ரீடிங் இன்ஸ்டிடியூட் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. இந்த சுகர் கேன் ப்ரீடிங் இன்ஸ்டிடியூட்டில் சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ அப்படிங்கிற பதவியை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன்ஸை நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு வாக்கின் இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். Walk in interview cum walk in written test இரண்டுமே இருக்குது. எங்கே நடைபெறும் அப்படின்னா I C A R sugar cane breeding institute Coimbatore ஏழு அப்படிங்கிற அட்ரஸில் வந்து இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலை ஒன்பது மணிக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஒம்பது மணிக்கு முன்னாடியே நீங்கள் அங்கே ப்ரெசென்ட் ஆகிடணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு உண்டான தகுதிகள் என்னென்னு பார்ப்போம். சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு வந்து காலியிடங்கள் வந்து இரண்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராஜெக்ட் டியூரேஷன் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் போஸ்ட் கிராஜுவேஷன் பிஜி டிகிரி வந்து எம்எஸ்சி இல்லைன்னா எம்டெக்கு படித்தவர்கள். சப்ஜெக்ட் வந்து life science, biotechnology, agriculture biotechnology recognise யூனிவர்சிட்டியிலேருந்து நீங்கள் பெற்றிருக்கணும், முடித்திருக்கணும். அதோட நான்கு அல்லது ஐந்து வருட பேச்சுலர் டிகிரி, அது கூட இரண்டு வருடம் master degree, any one of the national examinations நீங்கள் வந்து அதை முடிச்சிருக்கணும், conducted by the central government. எந்தெந்த ஏஜென்சி பார்த்தீங்கன்னா இல்லைன்னா இன்ஸ்டிடியூட்டு நடத்துகிற நீங்கள் அதில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். என்னென்ன பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து D S T, D B T, D A E, D O S, D R D O, M H R D, I C A R, I C M R, I I T, I I S C, I I S E R etcetera with two years research அனுபவம் இருக்கணும். அல்லது master degree in life science, basic science, அதோட மூன்று வருடம் பேச்சுலர்ஸ் அண்டு இரண்டு வருடம் வந்து நேஷ்னல் லெவல் எக்ஸாமினேஷன்ஸ், ஏற்கனவே சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டு டிபார்ட்மெண்ட்டு இல்லைன்னா அதோட ஏஜென்சி இல்லைன்னா இன்ஸ்டிடியூஷன் சச் ஆஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி D S T, D B T, D A E, D O S, D R D O, M H R D, I C A R, I C M R, I I T, I I S C, I I S E R etcetera இவங்க நடத்தின எக்ஸாமினேஷன் நீங்கள் பாஸ் பண்ணிருக்கணும் வித்து இரண்டு வருட அனுபவத்தோட. இதில் வந்து ஸ்பெஷலைசேஷனாக கேட்குறாங்க வந்து லைஃப் சயின்ஸு, பேசிக் சயின்ஸுன்னு பிளான்ட் மாலிகுலர் பயாலஜி படித்தவர்கள் அல்லது பிளான்ட் சயின்சஸ் முடித்தவர்கள் அல்லது ஜெனட்டிக் அண்டு பிளான்ட் ப்ரீடிங் படித்தவர்கள் அல்லது பயோடெக்னாலஜி அல்லது பயோகெமிஸ்ட்ரி அல்லது மைக்ரோபயாலஜி அல்லது பாட்டனி முடித்தவர்கள் வந்து முன்னுரிமை தரப்படும். டிசைரபிளாக கேட்குறது வந்து பிஹெச்டி ரிலவெண்ட் சப்ஜெக்ட். என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா agricultural biotechnology, plant breeding and genetics with expertise வந்து எதுலன்னா மாலிகுலர் பயாலஜியில், இல்லைன்னா குளோனிங் ரீகம்பினன்ட் டெக்னாலஜியில், இல்லைன்னா டிஷ்யூ கல்ச்சர் அதில் வந்து ஸ்ட்ராங் நாலேஜ் வந்து பயோ இன்ஃபார்மேட்டிக்ஸில் அல்லது எஸ்என்பி ஜீனோ டைப்பிங்கில் இருக்கணும். அடுத்தது ஒர்க்கிங் நாலேஜ் வந்து மாலிகுலர் பயாலஜிலேயோ பிளான்ட் டிஷ்யூ இல்லைன்னா செல் கல்ச்சர் ரீகம்பினன்ட் டிஎன்ஏ டெக்னாலஜியில் அண்டு பேசிக் நாலேஜ் வந்து bio informatics and published research பேப்பர்ஸில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் முதல் இரண்டு வருடங்களுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வர்ற முதல் இரண்டு வருடங்களுக்கு வந்து முப்பத்தி ஓராயிரம், அது போக இருபது பர்சன்ட் ஹெச்ஆர்ஏ தரப்படும் மாதம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மூன்றாவது வருடத்துக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ வந்து தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஐந்து வருடங்கள் வந்து ஆண்களுக்கும் நாற்பது வருடம் வரைக்கும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அது போக எஸ்சி எஸ்டி ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து India government of India norms படி வயது வரம்பு தளர்வுகள் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட் கம் இன்டர்வியூ வந்து எப்படி அட்டன் பண்ணுறது, எங்கே அட்டன் பண்ணுறது, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க.
பயோடேட்டாவோட ப்ரெஸ்கிரைப்ட் ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் கொண்டு போகணும். Entire original certificates S S L C onwards, பத்தாம் வகுப்புலேருந்து நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அதோட சர்ட் சர்டிஃபிகேட் காப்பீஸ் வந்து நீங்கள் கொண்டு போகணும். வித் ஒரிஜினல்ஸோட வெரிஃபிகேஷனுக்கு வந்து கண்டிப்பாக ஒரிஜினல்ஸ் வந்து நீங்கள் காமிக்கணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் xerox copy with self attestation பண்ணி ஒரு காப்பி, அது போக ஒரிஜினல்ஸும் நீங்கள் கூட கொண்டு போகணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends for வாட்சிங். இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர நோட்டிஃபிகேஷன் வந்து அனுப்பப்படும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.